Hello friends, welcome to Veejos vlog. இன்றைக்கி Veejos vlog சேனலில் வீடியோ வந்து மீன் மார்க்கெட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் Wednesday எடுத்த வீடியோ இது. மீன் எடுக்கலாம்னு சொல்லி மீன் மார்க்கெட் போயிருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான தவா ஃப்ரையும் அதுக்கப்புறம் மத்தி மீன் குழம்பு ரெசிபியும் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெங்களூரில் நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற மீன் மார்க்கெட் இது. வெனஸ்டேங்கிறதுனால கூட்டம் கம்மியாக இருக்குது. இதே சண்டேவாக இருந்தால் நல்ல கூட்டம் இருக்கும். நாங்கள் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா Wednesday தான் மீன் எடுக்க வருவோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா ரேட்டும் ரீசனபிளாக சொல்லுவாங்க, மீனும் நல்லா க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இதே சண்டே டைமில் வந்தோம்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக சொல்லுவாங்க. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. நல்லாவே மீன் வந்து க்ளீன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நாங்கள் மீன் எடுக்கிறதா இருந்தால் Wednesday தான் மீன் மார்க்கெட்டுக்கு வருவோம். இங்கே மீன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கடல் மீன், அதுக்கப்புறம் ஆற்று மீன், பண்ணை மீன் எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம வாங்கிட்டு வரலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழம்புக்காக வந்து அரை கிலோ அளவு மத்தி மீனும் அதுக்கப்புறம் வந்து ஒரு 1.5 கிலோ அளவு பாறை மீனும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். குழம்புக்கு வந்து புளி ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி எடுக்கும்போது புளி வந்து நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம் அளவு சைஸ் இருக்கணும். இது வந்து கொஞ்சம் அப்படியே சூடு பண்ணிட்டோம்னா தண்ணி அந்த ஹீட்லேயே வந்து புளி ஊறும் போது நிறைய பல்ப்பு கிடைக்கும், சீக்கிரமாகவும் புளி ஊறிடும். அதனால் நான் எப்பயும் கொஞ்சம் அப்படியே தண்ணி சூடு பண்ணிடுவேன் புளி ஊற வச்சுட்டு. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் எடுக்கலாமா இல்லை வேறு ஏதாவது எடுக்கலாமா யோசனை பண்ணி மீன் எடுத்துகிட்டு வரதுக்கே மதியானம் பார்த்தீங்கன்னா 12:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் லேட் ஆகும். அதனால் வந்து ஜூஸ் போட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தெம்பாக வந்து மீன் செய்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஆப்பிள் மில்க் ஷேக் போட்டுட்ருக்கேன். எங்கள் எல்லாருக்குமே தான். ஏன்னா வந்து இப்போ நம்ம சமையல் செஞ்சிட்ருக்கும் போது வந்து ஒவ்வொருத்தராக பசிக்குது, சீக்கிரம் ஆச்சா ஆச்சான்னு சொல்லி வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால் எல்லாருக்கும் ஒவ்வொரு டம்ளர் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன்னா ஒரு 1.5 மணி நேரத்துக்கு என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நானும் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து மீன் சமைச்சு முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்ததும் வந்து மீன் கூட வாஷ் பண்ணல, மில்க் ஷேக் போட்டுட்ருக்கேன். மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும் ஆப்பிள் மில்க் ஷேக் எப்படி போடுறதுன்னு. ஆப்பிளோட ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு வேணுங்கிற அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பால் எல்லாமே காய்ச்சி ஆற வச்சுட்டு போயிருந்தேன். அதோட ஸ்கின்னோடையே நான் சேர்த்துக்கிட்டேன். அப்படி சேர்க்கும் போது மில்க் ஷேக் வந்து நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது பிளண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ஆப்பிள் மில்க் ஷேக் ரெடி ஆகிடும்.
சூப்பராக பாருங்கள், ஆப்பிள் மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆப்பிள் மில்க் ஷேக் வந்து பார்த்திங்கன்னா நான், ஹஸ்பண்ட், அப்புறம் பையன் 3 பேர் தான் சாப்பிட்டோம். பொண்ணு வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த ஆப்பிள் மில்க் ஷேக் போட்ட ஜார்லேயே வந்து ஸ்ட்ராபெரி இருந்தது, ஒரு 3 ஸ்ட்ராபெரி. அதுலேயே அப்படியே கொஞ்சம் மில்க் ஷேக் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கேன். அவங்களுக்கு ஸ்ட்ராபெரினா ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து சீசன் நினைக்கிறேன், அதனால் வந்து நிறைய சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அதில் எல்லாமே சாப்பிட்டுட்டாங்க. ஒரு 3-3 தான் பேலன்ஸ் இருந்தது. அதில் அப்படியே கொஞ்சம் மில்க் ஷேக் போட்டு பொண்ணுக்கு கொடுத்துட்டேன். இது ரொம்ப அரைக்கல, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராபெரி இருக்கிற மாதிரி 1-2 தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கு. மில்க் ஷேக்லாம் போட்டு நல்லா ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் உட்காந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்ன செஞ்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்காக மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கடாயில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதிலே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, ஒரு 15-20 சின்ன வெங்காயம். நாம் வந்து எந்த அளவுக்கு மீன் இருக்குதோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெங்காயம் பூண்டு இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து அதிகம் சேர்க்கக்கூடாது. அதிகம் சேர்த்தோம்னா அந்த மீன் ஃப்ரை பண்ணும்போது ஒரு லைட்டாக ஒரு கசப்பு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். அப்புறம் இதிலே பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அப்புறம் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் காரம் அதிகம் சேர்க்கல, உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா இன்னும் ஒரு 4 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2-3 பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சின்னதாக வந்து ஒரு 3 வரமிளகாய், அப்புறம் நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு வரமல்லி, அதை போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது வந்து ஃபுல்லாக நல்லா வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 50% நல்லா வதங்கி வந்தாலே போதும். ஏன்னா வந்து நல்லா நம்ம மீனில் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல்ல நல்லா போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 50% வதங்கினாலே போதும். இதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதக்கியாச்சு. இது நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி மீன் குழம்பு அப்படிங்கிறதுனால மட்டை ரைஸ் என்கிட்ட இருந்தது. இந்த கேரளா மட்டை ரைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது. சரி இதில் வந்து மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இது ஒரு டம்ளர் வந்து வைக்க போகிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடணும் ஒரு மணி நேரம். மீனுமே எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். மத்தி மீன் பார்த்தீங்கன்னா வந்து தலை இல்லாமல் தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா ஃப்ரை பண்ணால் தலையோடு சேர்த்து சாப்பிடுவாங்க, இதே குழம்புல இருந்தால் தலையை சாப்பிட மாட்டாங்க. அதனால சரி ஓகேன்ட்டு தலையை கட் பண்ணிட்டேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மத்தி மீன் வந்து மேலே இருக்க செதில்கள் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து இன்னொரு தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஏன்னா அப்படியே நம்ம வாஷ் பண்ணிவிட்டு குழம்புல போட்டோம்னா அந்த சின்ன சின்ன செதில்கள் எல்லாமே குழம்புல கலந்து நம்ம சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் மத்தி மீனை பொறுத்தவரையிலும் அவங்க என்ன தான் செதில் க்ளீன் பண்ணாலும் நாம் வீட்டில் ஒரு தடவை கத்தி வச்சு நல்லா செதில்கள் எல்லாமே க்ளீன் பண்ணோம். இப்போ மீன் ஃப்ரைக்கு வந்து மசாலா வந்து ஆறிடுச்சு. அதை எல்லாமே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலையிலே பார்த்தீங்கன்னா ரெடிமேடு மீன் ஃப்ரை மசாலா இருக்கு இல்லையா, ஆச்சி இது இந்த 10 ரூபா பாக்கெட்டு தான் நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் சேர்க்கும் போது கொஞ்சம் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் கூட உப்பு இருக்காது. நம்ம இன்னும் உப்பு நாம் அரைச்ச மசாலாலையும் சேர்க்கலை. அதனால் வேணுங்கிற அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், நல்லா கலர் கொடுக்கறதுக்காக. அப்புறம் வந்து ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். காரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆச்சி ஃபிஷ் ஃப்ரை மசாலாலே காரம் இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து பச்சை மிளகா, வரமிளகா இது எல்லாமே அரைச்சி சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு காரம் வந்து போதும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அதில் வந்து காரம் இருக்காது, நல்லா கலர் தான் கொடுக்கும். இப்போ வந்து மீனில் எல்லாமே இந்த மாதிரி நல்லா தடவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தடவி எடுத்துட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊற விட்டுட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். மீதி இருக்கிற மசாலா வந்து தவா ஃப்ரை பண்ணும்போது மேலே தடவுறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதே நீங்கள் இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து எண்ணெயில் போடுறதா இருந்தால் இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் அப்படி இல்லைன்னா முட்டை அப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா மசாலா வந்து எண்ணெயில் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இது வந்து தவா ஃப்ரை பண்ணுறதுனால அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல, மசாலா வந்து பிரிஞ்சு போகாது. மீன் எல்லாமே மசாலா தடவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே வந்து மீன் குழம்பு வச்சிடலான்னு சொல்லி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு மண் பாத்திரம் தான் வச்சுருக்கேன் அடுப்பில். இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. இதில் வந்து கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், ஜீரகம் இது மூணும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணுமே நான் நல்லா கலந்து ஒரு பாக்ஸில் வச்சுருக்கேன். அதை தான் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டேன். அது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு 20 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு 10-15 பல்லு பூண்டு, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி மீன் குழம்புக்கு ஆட் பண்ண மாட்டேன், அப்படியே முழுசாக தான் ஆட் பண்ணுவேன். அது அப்படியே மீன் குழம்புல ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீன் குழம்புக்கு அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 2 தக்காளி, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, ஒரு 2-3 பத்து தேங்காய், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, இது எல்லாமே நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வதக்கி அரைக்கணும்னு தேவையில்லை. அப்படியே பச்சையாகவே அரைச்சாலே இந்த மீன் குழம்புல நல்லா கொதித்து வரும்போது டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இந்த மத்தி மீன் குழம்பு மட்டும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ எல்லாமே அரைச்சாச்சு. அரைச்சிட்டு வதங்கின வெங்காயத்தில் நான் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து கொதிக்க விடலாம். இப்போ இதில் தேவையான மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா 1 ஸ்பூன் அளவு மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கிறேன். இது சின்ன ஸ்பூனுங்கிறதுனால நான் 2 தடவை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா பெரிய ஸ்பூனில் அளந்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவு தான் வரும். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மசாலா பொடியோட கொஞ்சம் பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பை பொறுத்தவரையிலும் புளி, காரம், உப்பு இது எல்லாமே கொஞ்சம் வந்து தூக்கலாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம மீன் போடும்போது அந்த மீன் வந்து உப்பு, காரம், புளி இது எல்லாமே நல்லா இழுக்கும். நார்மலாக வந்து ஒரு காய் போட்டு புளிக்குழம்பு வைக்கிறதுக்கும் மீன் போட்டு புளிக்குழம்பு வைக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து காய் போட்டு புளிக்குழம்பு வச்சோம்னா இந்த அளவுக்கு நம்ம புளி, காரம், உப்பெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இதே மீன் குழம்பு வைக்கும் போது கொஞ்சம் தூக்கலாக தான் நம்ம போடணும். இப்போ வந்து 2-3 நிமிஷம் குழம்பு கொதிச்ச வாட்டி நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி சேர்த்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு மசாலா ஆச்சி இது இருக்குது இல்லையா, இதில் வந்து இந்த 10 ரூபா பாக்கெட்டில் வந்து பாதி அளவு நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து 1/2 கிலோ மீன் அளவு அப்படிங்கிறதுனால பாதி சேர்த்துக்கிறேன். இதே நீங்கள் 1 கிலோ மீன் குழம்பு வச்சிங்கன்னா இது ஃபுல் பாக்கெட்டுமே வச்சிங்கனாலே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா, புளி அதோட பச்சை வாசம்லாம் போய் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரணும். இந்த குழம்பு கொதிச்சு வரும்போது பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாயை கீறி விட்டு சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புல பச்சை மிளகாய் சேர்க்கும் போது அந்த மிளகாயோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து குழம்புல நல்லா வெந்த வாட்டி இந்த மிளகாயை கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், காரம் அதிகம் இருக்காது. அரிசியும் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு, நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இந்த அரிசி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு 3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் சிம் பண்ணி ஒரு 20 நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நிறுத்திட்டோம்னா அரிசி நல்லா உதிரி உதிரியாக வெந்து வந்துடும். ஒரு அடுப்பில் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வெந்துட்டுருக்கு, இன்னொரு அடுப்பில் ரைஸும் வச்சுட்டேன். கையோடு பார்த்திங்கன்னா கிச்சனும் அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா மீன் குழம்பு சமைக்கிறதுனால கிச்சன் வந்து ஸ்மெல்லாக இருக்கும். அதனால் வந்து சிங்கில் பாத்திரம் சேர்ந்தாலும் வாஷ் பண்ணி வச்சுருவேன். கிச்சனும் கையோடு அப்பப்போ க்ளீன் பண்ணி விட்டுருவேன். குழம்பு பாருங்கள் நல்லா சூப்பராக கொதிச்சு வந்துட்டுருக்கு. ஓரத்துலலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. நீங்கள் வந்து குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வேணும்னு சொல்லி. இந்த அளவுக்கு திக்காக இருக்கும்போது நம்ம மீன் சேர்த்துக்கலாம். ஏன்னா மீன் சேர்க்கும் போது குழம்பு வந்து இன்னுமே தண்ணி கொஞ்சம் விடும். அதனால் வந்து அந்த அளவுக்கு திக்னஸ் பார்த்து மீன் சேர்த்துக்கோங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்க மீன் எல்லாமே நான் வந்து இப்போ குழம்புல சேர்த்துக்கிறேன். மீன் சேர்த்ததும் வந்து அதிக நேரம் கொதிக்க வைக்க தேவையில்ல. அந்த குழம்போட ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா மீன் நல்லா வெந்து வந்துடும். அதுவும் இல்லாமல் மத்தி மீன் வந்து சொல்லவே தேவையில்ல, சீக்கிரமாக குயிக்காக வெந்துடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நான் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். மேலாக மீன் இருந்துச்சுன்னா அப்படியே லைட்டாக கரண்டியை வச்சு உள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உள்ளே எல்லாமே மீன் போயிடும்.
இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் அடுப்பு அப்படியே இருக்கட்டும். நாம் வந்து அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குக்கரும் பார்த்தீங்கன்னா நல்லா விசில் வந்துருச்சு. இந்த டைமில் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடுறேன். சிம்மில் ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருந்துச்சுன்னா இந்த கேரளா ரைஸ் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ மீன் போட்டு 2 நிமிஷம் ஆகுது. மீன் எல்லாமே நல்லா வெந்து மேலே வந்திருக்கு பாருங்கள். இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேரளா ரைஸ் பார்த்திங்கன்னா நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் சாப்பிடுவோம். குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த ரைஸ் பார்த்திங்கன்னா அப்படியே முத்து முத்தாக ஜவ்வரிசி மாதிரியே இருக்கும். அவங்களுக்கு வந்து சாப்பிட்டு பழக்கம் இல்லை. அதனால் அவங்களுக்கு வந்து நார்மல் ரைஸ் தான் வைக்க போகிறேன். எனக்கும் ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான் கேரளா ரைஸு. நார்மல் ரைஸும் ஒரு குக்கரில் வச்சுட்டேன். நான் வாங்குகிற ரைஸ் பார்த்திங்கன்னா வடித்தோம்னா அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் குக்கரில் வச்சுக்கிறது. இந்த மீன் குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்குது. எடுத்து வச்சதுக்கப்புறமும் மேலே வந்து லாஸ்ட்டாக ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். மோஸ்ட்லி மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலைலாம் சேர்க்க மாட்டேன், கருவேப்பிலை தான் சேர்ப்பேன். அதோட வாசனை தான் மீன் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மீன் தான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். மீன் வந்து நம்ம போட்டிருக்க மசாலாவில் ஒரு 50% ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா மசாலா வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து மேலாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா ஃபிஷ் tawa fry ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மசாலா ப்ரிப்பேர் பண்ணி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் சேர்த்துருக்க மசாலாவில் பார்த்தீங்கன்னா காரம் வந்து மீடியமாக தான் இருந்தது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரைனாலே கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்ணுன்னு தான் விரும்புவாங்க. இதில் வந்து கூடுதலாக இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா காரம் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. தவா ஃப்ரையில் வந்து மசாலா வந்து உதிர்ந்து போகாது. இதே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது தான் உதிர்ந்து போகும். அந்த டைமில் நான் சொன்ன மாதிரி கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா முட்டை அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கேரளா ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குதுன்னு. டெய்லி இந்த ரைஸு சாப்பிட முடியலனாலும் வாரத்தில் ஒரு தடவையாவது இது எடுத்துக்கிறது உடம்புக்கு நல்லது. மீன் குழம்பும் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பு இப்போ சாப்பிட்றத விட நைட்டுக்கு இல்லைன்னா அடுத்த நாள் வச்சு சாப்பிடும்போது தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் மத்தி மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.